அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பலாப்பழம் மரத்தில் இருக்கக்கூடிய பலாப்பழங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தேறி வந்துருச்சு, பழுக்கிற நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழங்கள் எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா அறுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு வாரத்துலேருந்து ஐந்து நாளைக்குள்ளே இதுங்க எல்லாமே வந்து பழுத்துரும். ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா இதை ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி அண்டு ரிலேஷன்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுக்கறதுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். அண்டு இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிவ் அவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் வந்து பழங்கள் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு என்னோடய காண்டாக்ட் நம்பரே நான் சென்ட் பண்ணியிருந்தேன். பட் யாருமே வந்து பார்த்திங்கன்னா என்ன காண்டாக்ட் பண்ணலை. பட் இந்த வாட்டி அப்படி கிடையாது. ஸோ கல்பாக்கம் அண்ட் அதை சுற்றி உள்ள ஏரியாக்களில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வாட்டி கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். யார் இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வரீங்களோ அவங்களுக்கு எங்கள் மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் வந்து ஒரு பலாப்பழம் அறுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த பலாப்பழங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்டு கமெண்ட்டில் உங்களுக்கு வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸும் அண்ட் அட்ரஸையும் வந்து நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கையோட பலாப்பழத்தை அறுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து கொண்டு போகலாம். ஸோ இதுதான் வந்து இந்த வாட்டி நான் பிளான் பண்ணியிருக்கக்கூடிய கிவ் அவே ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பலாப்பழம் வேணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பலாப்பழங்களை வந்து எங்கள் மரத்துலேருந்து அறுத்துருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பழுத்துடுச்சு, வெடிப்பும் வந்து வத்து விட்டுடுச்சு. இந்த பழங்கள் வெடிப்பு விடுறதுக்கான காரணம் என்னென்னா, வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனாலையும் பழங்கள் மேலே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக படுறதுனாலையும் அதிலிருந்து நீர் சத்துக்கள் வந்து கம்மியாகி அந்த பழங்கள் வந்து வெடிப்பு விட ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழங்களும் வெடிப்பு விடுறதுக்கு முன்னாடியே அறுத்துடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி ஒவ்வொரு பழங்களையாக மேலே இருக்க பழங்கள் கீழே இருக்க பழங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு பலாப்பழம் வேணும்னு நினச்சிங்கனாலோ அல்லது எங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினச்சிங்கனாலோ கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அண்டு இந்த வீடியோவுக்கு பார்த்துட்டு லைக்ஸ் அதிகமாக பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்டு நம்ம சேனலை வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பாய் பாய். ஸோ இதை பார்த்தாலே தெரியும் நம்ம எத்தனை பழங்கள் வந்து அறுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ கூடிய சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்கள்.